சொல்லக்கூடிய கோதை நாச்சியார் ஸ்ரீ மத்தியஷ்ண சித்தாரிய மனோநந்தன கேதுவே நந்தநந்தன சுந்தரி ஹோதாய் நித்தியமங்கலம். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டிற்கும் இறைவா போற்றின்னு sriramvastushastram sri aandal vastu co founder மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மன வளக்கலை நிபுணர். இன்னைக்கு என்னங்க சொல்ல போறீங்கன்னா, என்னுடைய நண்பர் அகமதாபாத்லேருந்து, குஜராத்தின் தலைநகரம் அகமதாபாத்லேருந்து சரவணன் இருக்கார். அவர் வந்து திருச்செந்தூர் அன்னதானத்துக்கு ஐநூறுரூவாயும் மலைமேல் பார்வதிக்கு ஐநூறுரூவாயும் கொடுத்துருக்காங்க. செல்லமுத்துன்னு புதுச்சேரியிலேருந்து ஐநூற்றி ஒரு ரூபா அனுப்பிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கலைவாணி ஈரோட்லேருந்து ஐநூறுரூவா அனுப்பிச்சிருக்காங்க. ஜெயபாரதி பட்டுக்கோட்டையிலேருந்து ஆயிரரூவா அனுப்பிச்சிருக்காங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்திராணி ராணிப்பேட்டையிலேருந்து அவங்க ஆயிரத்தி ஐநூறுரூவா திருச்செந்தூர் அன்னதானத்துக்கு அரிசி ஒரு சிப்பம் வாங்கி கொடுக்குறது எப்பொழுதுமே போட்டுருவாங்க மாதம் மாதம். போன மாதமும் புஷ்பா சேலம் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா, அதாவது ஐயாயிரரூவா புஷ்பா வந்து சேலத்து ஸ்ரீரங்கத்துக்கு தான் ஹோமுக்கு கொடுத்தாங்க. இருந்தாலும் ஹோமில் நான் ஜாமான் வாங்கி ஃபுல்லாக கொடுத்துட்டேன். அதனால் அவங்க பணத்தை வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வந்து புஷ்பா வந்து சேலத்தை ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா திருச்செந்தூர் அன்னதானத்துக்கும், மலைமேல் பார்வதிக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா. வசந்தா தென்காசி அப்படிங்கிறவங்க ஆயிரத்தி ஒரு ரூபா போடுவாங்க. நேற்று நிறைய பேர் பணம் போட்டிருக்காங்க. அனிதா வலங்கைமான்லேருந்து இரநூத்தம்பது ரூபா போட்டிருக்காங்க. அதுக்கப்புறமேலு பார்த்தீங்கன்னா வெங்கட்ராமன் சொல்லி ஜவ்வாது மலை, என்னுடைய பெரிய நண்பர் அவர். நாங்கள் வந்து அவர் என்னை சொல்கிறார், நம்ம வந்து நாமக்கல் ஐஸ்வர்யா மகளில் இருந்தோமேனே அப்படின்னு சொன்னார். என்ன தெரியும் அவர், இருந்தாலும் அப்படி அப்படி என்னை சொல்லி அறிமுகப்படுத்துகிறாரு. ஆயிரம் ரூபா போட்டார். அப்புறம் லட்சுமி அச்சகத்துலேருந்து ஆண்டிப்பட்டியிலேருந்து அவங்க வந்து ஒரு ஐநூறுரூவா போட்டாங்க. எப்பயுமே அவங்க விசிட்டிங் கார்டோட தான் போடுவாங்க. லட்சுமி அச்சகம் சூப்பர், வாழ்த்துக்கள். கலைச்செல்வி தஞ்சாவூர்லேருந்து ஐநூற்றி ஒரு ரூபா போட்டிருக்காங்க. இது வந்து திருச்செந்தூர் அன்னதானத்துக்கு பணம் கொடுத்தவங்க. அதே மாதிரி மலைமேல் பார்வதி அன்னதானத்துக்கு கொடுத்தவங்க ஹைதராபாத் அகமதாபாத்தில் வந்து சரவணன் வந்து ஐநூறுரூவா கொடுத்துருக்காரு. புஷ்பா சேலம் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா, கலைச்செல்வி தஞ்சாவூர் ஐநூற்றி ஒரு ரூபா, கல்யாண சுந்தரவல்லி அவங்க வந்து முந்நூறுரூவா போட்டிருக்காங்க மலைமேல் பார்வதிக்கு. இதுதான் நேற்று வரைக்கும் உள்ள அப்டேட்டுமா. இதுதான் நேற்று வரைக்கும் உள்ள அப்டேட்டு. இதானே? ஆ, இதுதான் நேற்று பணம் போட்டாங்க அப்டேட்டு. நிச்சயமாக பணம் வந்து வா போடுங்க. அன்னதானம் வந்து பெரிய விஷயத்தில் பண்ணுங்க. அன்னதானத்தில் நம்ம எங்கே இருந்தாலும் பாருங்கள். என்னுடைய அதாவது என்னென்னா, ஹைதராபாத்லேருந்து தனுஜு போடுறாங்க. ஹைதராபாத்தில் இருக்கக்கூடிய தனுஜு என்ன பண்ணுறாங்க, போடுறாங்க. இப்போ நம்ம இதில் இருக்கக்கூடிய, அதாவது குஜராத்தில் இருக்கக்கூடிய ஆஹா அங்கேருந்து சரவணன் போடுறாரு. பிரியா லண்டன்லேருந்து என்னுடைய பிரியா போடுறா. எதுக்கு போடுறாங்க இந்த பிரியா? லண்டனில் இருக்கவங்களாம் போடணும். அதே மாதிரி மஸ்கட்லேயும் நம்ம நண்பர் இருக்கார், அவரோட மனைவி போட்டாங்க. நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, அன்னதானங்கிறது பெரிய விஷயம். அது மலைமேல் பார்வதி அடுத்த கட்ட நகர்வு. நிச்சயமாக நான் உங்கள் இன்றைக்கி போய் போடலாம். நீ நூறு சதவீதம் இன்றைக்கும் பணம் போடலாம், நாளைக்கும் போய் எப்போ வேணாலும் கிடைக்கிறத போடுங்க. நம்ம அன்னதானம் செலுத்த சேர்த்துற போகிறோம். சரிங்க. ஸ்ரீராமில் இன்றைக்கி என்னங்க சொல்ல போகிறீங்க அதை சொல்லுங்கள் அப்படின்னா, இன்றைக்கி ஸ்ரீராம் வாஸ்து சாஸ்திரத்தில் அற்புதமான பதிவு. என்னங்க இந்நேரத்தில் லைவ் போடுறீங்களா அப்படின்னா, அண்ணனை பத்து மணிக்கு போய் வீ திருநெல்வேலிக்கு போகணும் அண்ணன் வீட்டுக்கு, அதுதான் கிளம்பிட்டேன். இப்போ நான் சொல்லக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, வாழ்க்கையில் அடுத்த கட்ட நகர்வு அப்படிங்கிற நம்ம என்ன பண்ணுறோம், எல்லாருமே ஒரு உறவு வந்து கெட்டு போகுது. ஒரு கணவன் மனைவி உறவாக இருக்கட்டும், ஒரு அக்கா தம்பி அண்ணன் தம்பி உறவாக இருக்கட்டும், மாமா மச்சான் உறவாக இருக்கட்டும். இப்போ அக்காவும் தங்கையும் பேசிக்கிறது இல்லை, அக்காவும் அண்ணனும் பேசிக்கிறது இல்லை. இதுக்கெல்லாம் என்னங்க மூல காரணம்? அப்போ உறவு ஏன் பாதிக்குது அப்படிங்கிற நம்ம செய்யக்கூடிய தவறு தான். என்னங்க தவறு பண்ணுறோம் அப்படின்னா, ஒரு வீட்டில் வந்து ஒரு பெண் இருப்பாள். அந்த பெண் வந்து கணவனை இல்லாமல் வாழ்கிற வாழ்க்கை வாழ்கிற காலத்தில் அந்த பெண்ணை வந்து அந்த வீட்டில் தாய் வீட்டில் எப்படி மதிக்கணும்? இப்போ கணவன் இல்லாத வீட்டில் கணவன் வீட்லேயும் உறவு இருக்காது, யாருமே கூப்பிட மாட்டாங்க. கணவன் வீட்டில் யாருமே பேச மாட்டாங்க. அவர் த கணவனோட கணவன் இறந்துற அவரோட தம்பி இருக்கார் அப்படின்னா அவன் அதுக்கு மேலே ஆட்டம் போடுவான். உண்மையான விஷயம் நான் சொல்கிறதெல்லாம், இதெல்லாம் அனுபவபூர்வமாக நான் கண்ட விஷயம். அப்புறம் வாழ்க்கையில் கஷ்டப்பட்டு வீட்டை விட்டு வெளியே வர முடியாத அந்த காலத்திலேயே கொண்டு போய் படிக்க வச்சு, டெய்லியும் கொண்டு போய் பஸ் ஏற்றி விட்டு ராத்திரி பத்து மணிக்கு பஸ்ஸில் கொண்டு வந்து விட்டு படிக்க வச்ச காலம்லாம் ஒரு காலம் உண்டு. இது மாதிரி கஷ்டப்பட்ட காலத்தில் இந்த தாய் வீட்டிலேருந்து எல்லா விஷயமும் செஞ்சதுக்கப்புறம் இந்த பொண் தான் வாழ்க்கையில் ஜெயிச்சு, அதாவது ஒரு வேலைக்கு போய் சம்பாரித்து ஒரு இடத்த வாங்கி அதில் வீடு கட்டணும்னு நினைக்கல, வாழ்க்கையில் உடனே வீடு கட்டணும்னு நினைக்கும் பொழுதே அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி மாமா மச்சான் உறவே இல்லாமல் போயிடுது. ஏன் அப்படின்னு நான் ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும் பொழுது அவங்க செய்யக்கூடிய சின்ன தவறு பெரிய லெவலில் பாதிக்குது. என்னங்க அவங்க தவறு பண்ண, அண்ணன் தம்பி ஒத்துமை இல்லை, அக்கா தங்கச்சி ஒத்துமை இல்லை, ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறாங்க, பயங்கர சண்டை நடக்குது. அதாவது தாய் வீட்டில் வந்து தாங்கி பிடிச்சவங்க அந்த அந்த விஷயத்த நம்ம வீடு கட்டும் பொழுது பண்ணும் பொழுது வாழ்க்கையே தொலைஞ்சு போயிடுது. அப்போ என்னென்னா அருவா எடுத்து வெட்டிக்கிற அளவுக்கு வந்தது விஷயம். அதுதான் வார்த்தை, சாவடிக்கக்கூடிய வார்த்தை. அப்போ நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு சின்ன சின்ன விஷயத்தை தவறு பண்ணும் பொழுது தான் மாட்டிக்கிறோம். நம்மளே தான் எல்லாமே தெரியும், நமக்கே எல்லாம் தெரியும் நம்மளே நினச்சி செஞ்சாலும், நானே செஞ்சேன் ஒரு காலத்தில், இல்லைன்னு சொல்லலை. என்னென்னா தென்மேற்கு மூலை வந்து எப்படின்னா குபேர மூலை. அந்த குபேர மூலையில் வந்து நான் வந்து பூஜை அறை வச்சா என் வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்குன்னா நிச்சயமாக நாசமாக போயிடுவோம். நான் ஓப்பனாக பேசுகிறேன். இந்த குபேர மூலையில் என்னத்தை வைக்கணும், பணத்தை வைக்கணும். நீங்கள் வந்து பூஜை ரூம் வச்சுருந்தீங்க அப்படின்னா நம்ம போயிடுவோம், வேலை முடிஞ்சு. நான் ஏற்கனவே சோழி அவுட்டு, நமக்கு சோழி அவுட்டு ஒரு டயத்தில்.
நான் என்ன பண்ணுவாங்க, எங்கள் ஊரில் ஒரு ஜோதிடர் என்ன பண்ணுவாரா, தென்மேற்கு மூலையில் தான் என்ன பண்ணணும்னா நீங்கள் வந்துங்க பூஜை அறை வைக்கணுங்க, அதை மூணு ஸ்டெப்பாக போடணுங்கம்மா. அவன் ஒரு லூசு பிடிச்சப்ப, அவன் ஜாதகமே பார்க்க தெரியாது. அவன் வந்து எங்கள் வீட்டில் எல்லா குடும்பத்துலேயும் நாஸ்தி பண்ணி விட்டான். அப்போ பாருங்க, தென்மேற்கில் என்ன பண்ணிட்டாங்க, குபேரம்மன் சொல்லி மூணு ஸ்டெப் போடுவான். ஒரு ஸ்டெப்பு மட்டம், இன்னொன்று பணப்பெட்டி வைக்கிறது, இன்னொன்று விளக்கு வைக்கிறதுக்குன்னு போடுவான். பெரிய டொப்பாட்ட கற்பை. நான் ஓப்பனாக பேசுகிறேன், ஒன்று தெரியலன்னாலும் தெரியலன்னு ஒத்துக்கணும். தெரிஞ்ச மாதிரி எல்லாத்தையும் பெரிய ப்ளீடாக போடுறது, பயங்கரமாக போடுறது. அண்ணனும் தம்பியும் அடிச்சுக்கிறான், நாயும் பண்ணியுமா. அண்ணனும் அக்காவும் அடிச்சுக்குது, தங்கச்சி அதுக்கு மேலே. எல்லாமே உறவு கெட்டு போகுது. நான் சொல்லக்கூடிய விஷயம், உறவுகள் நிச்சயமாக கெட்டு போகுது. எங்கடா இந்த தென்மேற்கு மூலையில் நீங்கள் வச்சாலும் சரி, இல்லை குபேர மூலைன்னு சொல்லி தெற்கு சைடில், சாரி தெற்கு சைடில் மேற்கு சைடில் வச்சாலும் இந்த விஷயம் நடக்குது. அப்போ நாயும் பேயுமா அடிச்சுக்கிட்டு ஒரு டயத்தில் இருந்தாங்க எல்லாருமே. இதுதான் உண்மை. சரி, இந்த விஷயத்தை அப்படியே வச்சுக்குவோம். சரி, நீங்கள் என்ன செய்கிறீங்க, ஒரு வாஸ்து கன்சல்ட்டாக வந்ததுக்கப்புறம் நீங்கள் என்னங்க பண்ணுறீங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது, நம்ம கூடவே இருப்பான், அண்ணன்பான் தம்பிம்பான், நமக்கு பின்னாடி போட்டு அடித்து தம்சம் பண்ணிடுவான். ஆமாம், இதுதான் உண்மை. இப்போ என்ன பண்ணுற, ஏன்டா இவ்வளோ பிரச்சனை வருது, இந்த சாதாரண விஷயம் தானே அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு நம்ம நினைக்க காட்டியுமே சரி அப்படிங்கிற அண்ணனுடைய பதிவு பார்க்கல. அண்ணனோட வீட்டோட, அண்ணன் பழைய வீடு சென்னையில் இருக்கிற வீட்டில் ஒரு நாள், இப்போ இல்லை, ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பூஜை ரூமை பற்றி ஒரு வீடியோ போடுறார். அவருடைய பூஜை ரூம் எப்படி இருக்குன்னு வீடியோ போடுறார். லைக் வீடியோ அவர் அண்ணனோட வீட்டுக்கு நான் அப்பயே போயிருக்கேன், பத்து வருஷத்துக்கு முன்னாடியே போயிருக்கேன். அவங்க பொண்ணோட ஃபங்க்ஷன் வந்து ரொம்ப கிராண்டாக லீமட்டியில் பண்ணோம். அதாவது அந்த பெண்கள் பெரிய மனுஷியாலாம் சுற்றுவாங்கள்ல, அந்த ஃபங்க்ஷன் வந்து லீமட்டியில் செம்மையாக, இப்போ இல்லை, நான் பன்னெண்டு வருஷம் முன்னாடியே சொல்கிறேன், பயங்கரமாக பண்ணோம் ஒரு டயத்தில். இங்கேருந்து நான் தட்டு அடிச்சுட்டு போய் எல்லாம் காம்ப்ளிமெண்ட் வந்தவங்களெல்லாம் தட்டு, பை, தேங்காய் பழம், வாழைப்பழம், பழம், ஆப்பிள்லாம் போட்டு எல்லாமே போட்டு அன்றைக்கி ஒரு காலத்தில் ஹைதராபாத்லேருந்து தட்டு வாங்கிட்டு வந்தேன். இதெல்லாம் உண்மையான விஷயம், பெரிய தட்டு. அப்போ இந்த ஃபங்க்ஷன் நடக்கிறப்பே நான் போனது உண்டு. இருந்தாலும் எனக்கு ஒரு ஐயப்பா உருவர் உண்டு, என்னடா அண்ணன் இப்படி வச்சுருக்காரு அப்படிங்கிற. அண்ணன் வந்து என்ன பண்ணுவார்னா மேற்கு சைடில் வச்சுருந்தார். அதுக்கப்புறம் இப்போ ஒரு வீட்டுக்கு போகல தென்கிழக்கு மூ அதாவது கிச்சனுக்குள்ளே வச்சுருக்கார், சின்ன செல்ஃபை போட்டு. அப்போ இந்த கிச்சனுக்குள்ளே செல்ஃப் வச்சுருக்காரே அப்படின்ட்டு சரிடா சொல்லிட்டு நம்மளும் இந்த மாதிரி வீட்டில் மாற்றி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி நான் சொல்றது ஒரு அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் முன்னாடி இந்த மாதிரி விஷயத்தை பண்ணும்பொழுது, சரி நம்மளும் வந்து தென்கிழக்குலேயே இந்த வந்து கிச்சனை கொண்டு போய் அமைப்போம், சின்ன செல்ஃபாக போய் இப்போ போட்டு அமைப்போம்னு சொல்லி அமைச்சாச்சு. எங்கள் கீழ் வீட்டில் அமைச்சாச்சு. ரெண்டு மாடி. இப்போ ரெண்டு மாடி வீட்டில் கீழ் வீட்டில் ம மே வீட்டில் வேலை நடந்துக்கிட்டே இருந்துச்சு. கீழ் வீட்டில் ரெண்டு மாடி வீ ரெண்டாவது மா மொதல் மாடியிலையும் அதான் பண்ணியிருக்கு, மே ரெண்டாவது மாடியிலையும் அதான், கீழேயும் அதே தான். இப்போ கீழே வந்து சூப்பராக மேற்கு சைடில் இருந்த தென்மேற்கில் இருந்த பூஜை அறையை எடுத்து அழகாக தென்கிழக்கில் வடமேற்கில் சின்ன செல்ஃபுக்குள்ளே அப்படியே கபோர்டு ஜாமான் வைக்கிறீங்க பாரு, அதே மாதிரி வரிசையில் பண்ணி வச்சாச்சு. வச்சதுக்கப்புறம் இப்போ என்ன நடக்குதுன்னா, அண்ணனும் தம்பியும் நாயாக அடிச்சுக்கிட்டான். அக்காவை அருவாயை எடுத்து வெட்ட வராத குறை தான். அக்காவை யார் வெட்ட வரா? அண்ணனும் வெட்ட வர்ற மாதிரி, தம்பியும் வெட்ட வர்ற மாதிரி, தங்கச்சி அதுக்கு மேலே வார்த்தையால் சாவடிச்சிருவா அவ. அந்த மாதிரி கேரக்டர் அவ. அவள் தங்கச்சி இருக்காள பக்கா ரொட்டி கேரக்டர். அவளும் சேர்ந்துக்கிட்டு எல்லாம் ஆய் வீட்டில் ஒரு பேச்சு, அங்கே ம பிறந்த இடத்துல ஒரு பேச்சு, புகுந்த இடத்துல ஒரு பேச்சு, சாவடிச்சிருவாங்க. நான் உண்மையாக சொல்கிறேன், இது சத்தியமாக நடந்த விஷயம். இன்றைக்கி என்னடானா, அந்த பூஜை ரூமை வச்சோன்னே எங்கள் அக்கா மாதிரி உண்டாங்கிறான் அண்ணன். என் தங்க த எங்கள் தங்கச்சி என்ன சொல்கிறா, ஐயோ எங்கள் அக்கா மாதிரி உண்டாங்கிறான். உண்மை சத்தியம். ஒரு பூஜை ரூமை தென்மேற்கு மூலையில் இருந்து தென்கிழக்கோட, அதாவது தென்கிழக்கில் வடமேற்கில் கிச்சனுக்குள்ள சின்ன செல்ஃபில் வச்சாச்சு விளக்க, அவ்வளோதான். இன்னைக்கு வந்து அக்கா வந்து அக்கா நீ இல்லைன்னா என் வாழ்க்கையே இல்லைங்கிறான். அண்ணி, அவங்க அண்ணி இருக்காளே, அதுக்கு மேலே அக்கா அண்ணி நீங்கள் தான் எங்கள் கண் கண்ட தெய்வம். இதுக்கு முன்னாடி இதே நாக்கு நாயும் பேயுமா பேசின வார்த்தை வார்த்தை என்ன பேசுன்னு தெரியாது, நரம்பு இல்லாத நாக்கு. அந்த நாக்கு இன்னைக்கு என்ன சொல்லுதுன்னா, நீங்கள் தானே எனக்கு தெய்வங்கிறா. அதே மாதிரி அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி எல்லாரும் அப்படியே தூக்கி தாங்கி பிடிக்கிறாங்க. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தா நம்ம பூஜை ரூமை மாற்றினது தான். இப்போ இந்த பூஜை ரூமை மாற்றினதுக்கு அப்புறம் நானே அந்த இடங்களுக்கு போக முடியல. இதுதான் உண்மை சத்தியம், நான் பொய் சொல்லாமல் சொல்கிறேன். அப்போ உங்கள் வீட்டில் நீங்கள் பூஜை ரூம் எங்கே வைக்கணும்னு முடிவு பண்ணிக்கிங்க. நீங்கள் தென்மேற்கு மூலையில் குபேர மூலைன்னு சொல்லி நீங்கள் பூஜை ரூம் வச்சுருக்கீங்க, மேற்கு சைடில் தென்மேற்கு ரூம் பெட்ரூமுக்கு அடுத்த ரூமாக போட்டிருக்கீங்க அப்படின்னாலும் அதே பாதிப்பு தான். தென்மேற்கு மூலையில் கொண்டு போய் போட்டிருந்தீங்கன்னா என்ன நடக்குன்னா, உங்கள் வீட்டில் கணவன் மனைவி உறவுகள் எங்கேயுமே இருக்காது. அப்போ கணவன் ஒரு இடத்துல இருப்பார், மனைவி ஒரு இடத்துல இருப்பாங்க. என்ன மனைவினா தவறாக சொல்லலை, கணவன் வந்து ஃபாரினில் போய் சம்பாதிப்பார், மனைவி வீட்டில் இருப்பார். அப்போ இது வாழ்கிற வாழ்க்கையா? ஒரு மனிதன் வாழ்கிற நாளே எவ்வளோ தெரியுங்களா? வெறும் ஏழாயிரம் நாள் தான். ஏழாயிரம் நாள் எப்படிங்க வாழ்வான்? அதுக்கு விளக்கம் சொல்லுங்க அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, குழந்தை பருவத்தில் பத்து வருடம் போயிடும், படிப்பில் ஒரு பத்து வருடம் போயிடும், தூக்கத்தில் பத்து வருடம் போயிடும், முதுமையில் பத்து வருடம் போயிடும். நீ அறுபது வயசு வர்றதுக்கே இருந்தீங்கன்னா இருபது வயசு தான் வாழ்க்கை. இந்த இருபது வருஷம்னா ஒரு வருஷத்துக்கு முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள், மூவாயிரத்தி அறுநூத்தம்பது, ஏழாயிரத்தி சொச்ச நாள் தான் உன் வாழ்க்கையே. இந்த ஏழாயிரம் நாள் வாழ்கிற வாழ்க்கையில் உன் பொண்டாட்டியோட ஜம்முன்னு வாழ்ந்து தீர்த்தரணும். யாரோட? உன்னுடைய மனைவியோட ஜம்முன்னு வாழ்ந்து தீர்க்கணும். அதை விட்டுவிட்டு அப்போ தான் என் தங்கச்சிக்கு கல்யாணத்துக்கு வாங்கின கடனு கட்டணும், எங்கள் அக்கா வாங்கின கடனு கட்டணும், நான் வந்து வீடு கட்டின கடன் கட்டணும்னு சொல்லிட்டு நம்ம போய் ஃபாரினில் உட்காந்து சம்பாரிச்சுட்டு வந்தா இங்கே பொண்டாட்டி என்ன பண்ணுவாங்க? ரெண்டு விஷயந்தான் இயற்கையிலே அற்புதமாக universe ஏ அமைச்சிருக்கு நம்ம உடல் அமைப்பில். என்னன்னா ஒன்று சாப்பாடு, இன்னொன்று என்னன்னு கேட்டால் நீங்கள் தவறாக மட்டும் நினச்சிடாதீங்க, நான் சொல்லக்கூடிய விஷயம் செக்ஸுவல் தான். அந்த உறவு செக்ஸு, அந்த உறவு அதாவது இருந்தாதான் போதுங்கிற விஷயத்தையே உருவாக்கும். அதை மனம் வந்து தெளிவாகும், நம்ம உடல் உறுப்பு அனைத்துமே இயங்கும். என்னங்க சார் இப்படி சொல்றீங்களே சார்? அதுதான் விஷயம் வாழ்க்கையே. அந்த வாழ்க்கையை இந்த வயசுல வாழாம என்ன அறுபது வயசுல போய் வாழ்றதா பொண்டாட்டியோட? இதுதான் உண்மை. அப்ப எல்லாருமே நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும், நம்ம எப்படி எல்லாருமே என்ன தெரிஞ்சுக்கணும்னா, நம்ம வந்து பூஜை அறையை வச்சா பெரிய லெவலில் நமக்கு பணம் கொட்டும் அதெல்லாம் ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. நீங்கள் பூஜை அறையில் வரைஞ்சி வச்சிருக்கக்கூடிய படங்கள்லாம் பாருங்க, யார் படம்? மங்களூர் பெண்களுடைய படங்கள் அனைத்துமே. நம்ம முன்னோர்கள் படத்தை வைக்கிறது இல்லை. நம்ம தாத்தன் படம், நம்ம தாத்தன் போடுற ஜீன் தான் நம்ம, நம்ம அப்பனோட ஜீன் நம்ம ப பையனுங்க. அப்போ ஜீன் வந்து எப்படின்னா ஒரு தலைமுறை விட்டு அடுத்த தலைமுறையில தான் ஏறும். இதுதான் உண்மை. அப்போ நம்ம வாழ்க்கையில் யாரை வணங்கணும் பூஜை அறைக்குள்ள? அப்போ முன்னோர்களை வணங்கணும். நம்ம வந்து மங்களூர் பெண்களை வரைஞ்சி வச்சுட்டு அந்த படத்தை வரைஞ்சிக்கிட்டு நான் பூஜை ரூமுக்குள்ளே தூரமாக நான் போக மாட்டேன், நான் பூஜை ரூமுக்குள்ளே ரொம்ப ச பக்தியாக இருப்பேன், எல்லாம் பக்தியெல்லாம் இருங்க. உழைத்தால் தான், தன்னை நம்பி உழைச்சாதான் இன்னைக்கு உலகத்திலே நீங்கள் இருக்க முடியும். கடலே உயிரோடு இருந்தால் தான் உங்களை கடலே வச்சுக்கும். இல்லைன்னா என்ன பண்ணும், கடலை அடித்து வெளியே கரையில் தள்ளி விடும். செத்த போன போனான்னா வெளியே தள்ளி விட்டுரும். அப்போ நம்ம எப்படி வா வாழ்கிற வாழ்க்கையில் நம்ம உழைப்பை மட்டும்தான் முதல்ல நம்பணுமே ஒழிய, நம்ம வந்து தென்மேற்கு மூலை குபேர மூலையில் தான் நான் சாமி ரூம் வச்சா என் வாழ்க்கை ரொம்ப சூப்பராக இருக்குங்கன்னா நம்ம வீணாக போயிடுவோம். ஓப்பனாக சொல்கிறேன். தினமும் நம்ம சாண்டிங் பண்ணிக்கிட்டே இருந்தால் பணம் வருமா? வராது. யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, வருமா? நூறு சதவீதம் வராது. தென்மேற்கு மூலை அப்படிங்கிறது கணவன் மனைவி உறவு சம்பந்தப்பட்ட மூளை. ஒரு மனிதன் ஆளக்கூடிய மூளை எதுன்னு கேட்டிங்கன்னா நிலத்துல தான் ஆள முடியும். அது எந்த மூளை? அப்போனா தெற்கும் மேற்கும் சந்திக்கக்கூடிய தென்மேற்கு மூலை. அப்போ தெற்கு பக்கம் வந்து ஆண், மேற்கு பக்கம் வந்து பெண். அந்த ரெண்டு பேரும் உறவுல சிறப்பாக இருக்கணும், சமமாக இருந்து வாழ்க்கையில ஜெயிச்சாதான் நிச்சயமா இந்த பசியும் இந்த செக்ஸும் இருக்கும் பொழுதுதான் வாழ்க்கை அற்புதமாக இருக்கும். நான் சொல்றது நான் தப்பாக சொல்றேன்னு மட்டும் நீங்கள் தயவு செஞ்சு நினச்சிடாதீங்க.
மனிதன் வந்து செக்ஸ் இல்லைன்னா வாழ்க்கையை தொலைஞ்சு போயிடுவான். அந்த உறவு இருக்குல்ல, அந்த உறவு பெரிய விஷயம். அது இருந்தால் தான் போதுங்கிற மனதையே உருவாக்கும் நிச்சயமா. அப்போ அந்த உறவு மட்டும் இல்லை, அண்ணன் தம்பி உறவும் கெட்டு போயிடும், அக்கா தங்கச்சி உறவும் கெட்டு போயிடும். அப்போ இதை மாற்றுனதுக்கப்புறம் மிகப்பெரிய பலன் கிடைச்சிருக்கு. உண்மையாக என்னுடைய குடும்பத்தில் நடந்திருக்கு. இதுதான் நான் சொல்லக்கூடிய விஷயம். இன்றைக்கி நான் சொல்லக்கூடிய விஷயம், யாராக இருந்தாலும் தென்மேற்கில் குபேர மூலைன்னு சொல்லி நீங்கள் பூஜை அறை வைக்காதீங்க. உங்கள் கணவன் மனைவி உறவு இருக்காது, அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி மாமா மச்சான் உறவே இருக்காது. நம்ம ஒத்தக்கட்டையாக தான் வாழணும். வேண்டாம் அந்த வாழ்க்கை. நிச்சயமாக தென்கிழக்கில் அழகாக நீங்கள் வடமேற்கில் வச்சுக்க, இல்லை அப்படின்னா நீங்கள் வடமேற்குலேயே கூடயும் கொண்டு போய் தள்ளுங்க, ஓப்பனாக தள்ளி வச்சுக்கோங்க. ஓப்பனாக நான் சொல்கிறேன் பூஜை அறையை. ஆனால் தென்கிழக்கு தான் ஹண்ட்ரட் மார்க். நான் இன்றைக்கே சொல்லிட்டேன், தென்கிழக்கில் வடமேற்கு நல்லா பார்த்து கிச்சன் தான். அப்போ பணம் உற்பத்தி ஆகணும் அப்படின்னா நிச்சயமாக தான் சிறப்பான விஷயம். கரும்பு வச்ச காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றுங்க, வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை உணருங்க. வாழ்க்கையில் நான் சொல்லக்கூடிய பதிவு இன்றைக்கி அற்புதமான பதிவு. பூஜை அறையில் அதாவது உறவு சிறப்பாக இருக்க என்ன செய்யணுங்கிறது தான் இன்றைக்கி தலைப்பு. இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்தது பிரபந்தருக்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல் சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து கொள்வோம். பாரத் மாதா கி ஜெய். ஜெய் ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம்.